சந்திர கிரகணம் எப்ப ஆரம்பிக்குது, எந்த ராசிக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்க கவனமா இருக்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, ரெண்டாவது எந்த ராசி மண்டலத்துல இது நடக்குது, எப்படி நடக்குது, இதைத்தான் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஓகே, சந்திர கிரகணம் அப்படின்னா என்னன்னா, சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையில பூமி வரும்போது பூமியோட நிழல் நிலா மேல விழுகும். அந்த நிழல் தான் சந்திர கிரகணம். எப்போதுமே சந்திர கிரகணம் அப்படிங்கிறது முழு நிலவு பௌர்ணமியில தான் நடக்கும், அது இரவுல தான் நடக்கும். அப்படி என்ன டைமிங்னா ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கு ஸ்டார்ட் ஆகி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு முடியுது. அதாவது ஏழு செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தாறுக்கு ஸ்டார்ட் ஆகி இந்த விடிஞ்சிருச்சு, பன்னெண்டு மணிக்கு அந்த பக்கம் போனங்காட்டி இப்போ விடிஞ்சிருச்சு. எட்டாம் தேதி திங்கக்கிழமை காலையில வரைக்கும், விடியற்காலையில வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. எந்த ராசிக்காரங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. மேஷம் மட்டும் தப்பிச்சுட்டாங்க. மிதுனம், துலாம், மகரம், இதுல துலாம் வந்து இந்த ஏழரை சனிக்கு அடுத்து மோசமா இருக்கக்கூடிய ஒரு ராசினா அது துலாம் தான். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா வருங்க. மிதுனம் கடந்த ஆறு வருஷமாவே கொஞ்சம் போராட்ட நிலையில தான் இருக்குது. அது மட்டும்தான் எதையுமே சந்திக்கல. அதாவது அஷ்டமத்து சனி முடிஞ்சு பாக்கிய சனி முடிஞ்சு என்ன முடிஞ்சாலும் சரி, அதுக்கு மட்டும் ஒரு விடிவு காலம் மிதுனத்துக்கு பறக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். மகரம் கூட சேர்த்துக்கோங்க. கடைசி ஸ்டேஜ் இன்னைக்கு தேதிக்கு மகரம் பரவாயில்ல. இந்த அஞ்சு பேர்ல யார் பரவாயில்லன்னு கேட்டா மகரம் பரவாயில்ல. இந்த அஞ்சு ராசிக்காரங்க இந்த சந்திர கிரகத்தை அன்னைக்கு நீங்க கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோங்க. அடுத்து குருவோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இதுல ராகுல சதயம் கவனமா இருங்க, சனியில உத்திரட்டாதி நீங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னா, இப்ப கிரகணம் முடிஞ்சிருச்சு, காலையில நீங்க எழுந்திருக்கிறீங்க, எழுந்திருச்ச உடனேயுமே குளிக்கணும். நம்ம தூங்கி எந்திரிச்சு டெய்லியுமே குளிக்கிறோம் இல்லையா, அது ஏன் குளிக்கிறோம் அப்படின்னா இரவு நம்ம மேல அப்பி இருக்கும், அதை ரிமூவ் பண்றதுக்கு தான் நம்ம போய் குளிக்கிறோமே. ஸ்நானம் பண்றதே அந்த இருளை போக்குறதுக்கு தான். அதனாலதான் நைட்ல வந்து துணி காய போடக்கூடாது, நைட்ல வந்து தண்ணியை வெளியே வச்சு காலையில் அதை வந்து பருகக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா இருள் வந்து அதுல அப்பிரும், அதை நீங்க குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, வீட்டை சுத்தம் செய்யணும். இப்போ ஒரு மிகப்பெரிய இருள் நம்ம வீட்டு மேல அன்னைக்கு அப்பி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணணும், அதை சுத்தம் பண்ணணும். வீட்டெல்லாம் தொடச்சு சுத்தம் பண்ணுங்க. தீர்த்தம் தெளிக்க வேண்டும். தீர்த்தத்துக்கு வந்து இந்த இருளை போக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால கோவிலிருந்து தீர்த்தம் வாங்கி வீட்டுல தெளிங்க. இதற்குனே பிரத்யேகமா நம்ம kelakkiyarsiddhar கோவில்ல நம்ம தீர்த்தம் கொடுக்குறோம். அந்த தீர்த்தமும் நீங்க வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர்ல நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த தீர்த்தம் தெளிஞ்சதுனால இந்த சந்திர கிரகத்தினுடைய தோஷம் வந்து ரிமூவ் ஆகிரும்.
தர்பை புல் நீங்க வழக்கம் போல பயன்படுத்துங்க. இதற்கு விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி இருக்குது. இந்த ராகு கேது இருள் அப்படின்னாலே அது ஒரு பாம்பினுடைய விஷம். அந்த பாம்பினுடைய விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு புல் தான் தர்பை புல். இந்த புல்லை நீங்க உணவுல போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா ஃபுட் பாய்சன் ஆகாது. இதை நீங்க சாப்பிடும்போது உங்க வயிற்றுக்குள்ளேயும் ஃபுட் பாய்சன் ஆகாது. இந்த ஃபுட் பாய்சன் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்து சொல்லித்தரேன். அடுத்து சாம்பிராணி காட்டணும். இப்ப காற்றில் உள்ள எல்லாத்தையுமே மாலிகூல்ஸையுமே நீங்க தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு சாம்பிராணி தான் ஒரே இது. இந்த சாம்பிராணி போட்டீங்கன்னா தெய்வீக கடாட்சம் உங்க வீட்டுக்குள்ள நிறையும். செய்யக்கூடாதது வழக்கம் போல சாப்பிடக்கூடாது. ஏன்னா வயிறு ஃபுல்லா உணவு இருக்குது அப்படின்னா இந்த மிகப்பெரிய இருள் வேலையில சில பேருக்கு தான் இந்த ஃபுட் பாய்சன் ஏற்படும். எல்லாருக்குமே அப்ளிகபிள் அப்படி இல்லை. ஆனா சாப்பிடக்கூடாதுங்கிறது மெயின் ரூல். கிரகணத்துக்கும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வயிறு காய போட்டணும். நீங்க சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்க ஒரு ஏழு மணிக்கே சாப்பிட்றணும். ஏழு மணிக்கு சாப்பிட்டாகி ஒன்பது மணிக்குள்ள இது ஜீரணம் ஆயிரணும். பத்து மணிக்கெல்லாம் உங்க வயிறு கிட்டத்தட்ட எம்டி நிலைக்கு வந்துடணும். அப்படி சாப்பிட்ருங்க. ஒன்பது மணிக்கு தயவு செஞ்சு யாரும் சாப்பிடாதீங்க. சமையலும் நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா இப்ப இருள் வந்துகிட்டு இருக்குது. அது நீங்க என்ன ப்ரிப்பேர் பண்றீங்களோ அந்த ப்ரிப்பேருக்குள்ள அந்த இருள் போயிடும். அதனால எதுவும் சமையல் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. வெளியில வரமாட்டேங்குது, நைட்டு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒருவேளை வெளியில யாரும் அந்த டைமுக்கு வராதீங்க. புதிய செயல்கள் இல்லை, எனக்கு அந்நேரத்துக்கு தான் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நான் ஒரு கடைக்கு போறேன், நாளைக்கு வந்து ஒரு விசேஷம் இருக்குது, அன்னைக்கு பௌர்ணமி நாள் கோயிலுக்கு வரலான்ட்டு இருக்கேன், ட்ரெஸ் எடுக்க போலான்ட்டு இருக்கேன், இந்த மாதிரி எதுவும் சொல்லிட்டு எந்த ரீஸ்டார்ட்டுமே பண்ணாதீங்க. திட்டமிடல் வேண்டாம். சில பேருக்கு நைட்ல வந்து பிரெயின் நல்லா அதீதமாக வேலை செய்யும். எனக்குமே நான் கடகராசிங்கிறங்காட்டி பகல்ல யோசிக்கிறதை விட நைட்டு யோசிச்சு நாளைக்கு அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு அந்த திட்டமிடுதல் கூட இரவுல நீங்க அந்த டைமிங்ல பண்ண வேண்டாம். பத்து மணிக்கு முன்னாடி எல்லாமே முடிச்சிருங்க. கர்ப்பிணி பெண்கள் எக்காரணத்தை கொண்டு வழக்கம் போல வெளியே வரக்கூடாது. நைட்டு பத்து மணிக்கு மேலே நீங்க வரமாட்டீங்க. வேலை செய்ய வேண்டாம்னா நீங்க இந்த உடம்ப டயர்ட் ஆக்காதீங்க. ரெஸ்ட்டில் இருக்கணும், தியானம் பண்ணணும், மந்திரம் சொல்லணும். இவ்வளவுதான் நீங்க செய்யணும். இந்த நேரத்துல இல்லை எனக்கு ஒரு மிகப்பெரிய வேலை இருக்கு, இந்த பிரெயினுக்கே நீங்க வேலை கொடுக்காதீங்கன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இருள் வரக்கூடிய நேரம் இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. ஸோ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது இது ரெண்டுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பௌர்ணமியில நடக்கக்கூடிய சந்திர கிரகணம் எந்த ராசியில நடக்குது அப்படின்னா கும்ப ராசியில நடக்குது. செப்டம்பர் ஏழாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு கும்ப ராசிக்குள்ள சந்திரன் உள்ள நுழையிறாரு. உள்ள நுழைஞ்ச இவர் மேல இந்த பூமியோட நிழல் விழுகுது. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இதே சம்பவம் தான் ஒவ்வொரு மாதமும் நடக்குது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு இப்படி ஒண்ணு நடக்குது இல்லையா? என்ன அப்படின்னா பௌர்ணமியா இருக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு அமாவாசைக்கு வந்து ஜீரோ ஆகி மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து முழு நிலவா மீண்டும் மாறிடுறாரு. இந்த நிகழ்வு தானே ஒவ்வொரு மாசமும் நடக்குது. அவர் வளர்பிறையில இருந்து பதினஞ்சு நாள் திரும்ப பதினஞ்சு நாள். அப்ப ஒரு மாசம் நடக்க வேண்டிய இந்த நிகழ்வு மூணு மணி நேரத்துல நடக்குது. அப்ப இதைத்தான் சொல்றோம், ஏன் ஃபுட் பாய்சன் ஆகுதுன்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு மாதத்திற்கு தேவையான மொத்த இருளும் இந்த மூன்றரை மணி நேரத்துல வந்துடும். அதனால ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு அதீத வாய்ப்பு இருக்கு. யாரும் சாப்பிடாதீங்க. இப்ப இது எப்படி நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஜோதிடர்கள் என்ன டைம் குறிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கு ஸ்டார்ட் ஆகி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு முடியுது. இது வந்து ஏழாம் தேதி, இது வந்து எட்டாம் தேதி. ஓகேங்களா? இந்த டைம் இருக்கு இல்லையா, இந்த டைம் இவங்க எப்படி குறிச்சு கொடுத்தாங்க? ஏழாம் தேதி நைட்டு இப்படி வந்து இந்த டைம்ல இது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு போட்டிருக்காங்களே, இந்த ஸ்டார்ட் ஆகுதுங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, இந்த பூமியோட நிழல் இருக்கு இல்லையா, இந்த நிழல் வந்து இப்படி பாருங்க, இப்படி குவியும். வழக்கமாவே ஒளியினுடைய தன்மை இப்படிதான், இப்படிதான் குவியும் லைட் எங்க இருந்தாலும். அப்ப இவங்க இந்த டைமிங்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பூமியோட நிலை இதுல வந்து எக்ஸாக்டா இது நெட்ல டவுன்லோடு பண்ண படம். ஆனா இப்படி இருக்காது. சூரியன் எங்க வேணாலும் இருக்கலாம். சூரியனுடைய இப்ப சூரியன் இங்க இருக்கிறார் அப்படின்னா இதனுடைய நிழல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி இருக்கும். இந்த நேரத்துல சந்திரன் எங்க இருப்பார் அப்படின்னா இங்க இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேதிக்கு இங்க இருக்கிறார். ஏழாம் தேதி இவர் இப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி போய் இப்பதான் இந்த இதுதான் இருள். இந்த இருளை இவர் கடக்க போறாரு. இப்ப நம்ம சேட்டலைட் வச்சிருக்கோம், அதீத தொழில்நுட்பம் வச்சிருக்கோம். நம்ம இவரோட ஸ்பீடு எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இடைப்பட்ட தூரம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம், இந்த நிழல் எவ்வளோ பெரிய எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப இத்தனை கிலோமீட்டரை இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடுல ஒருத்தர் டிராவல் பண்ணா எவ்வளோ மணி நேரத்துல இவர் கடந்து வெளியே போயிடுவாரு, அவ்வளவுதானே சயின்ஸு. அப்ப இதுக்குள்ள இவர் என்ட்ரி ஆகிற நேரம் தான் ஒன்பது ஐம்பத்தி ஆறு. இதுக்குள்ள உள்ள நுழைஞ்சு ஒன்னு ஐம்பத்தி ரெண்டுக்கு இவர் இதை தாண்டி வெளியே போயிடுறாரு, அவ்வளவுதான். இந்த இருளை கடக்கக்கூடிய இந்த நேரம் தான் சந்திர கிரகணம். இவர் முழு நிலவா இருந்தாரு, தேஞ்சாரு, அமாவாசையானாரு, மீண்டும் வளர்ந்தாரு. வளர்பிறைக்கு வந்து மீண்டும் இந்த இடத்துக்கு வரும்போது என்னவாயிருவாரு, அதே முழு பௌர்ணமியா இவர் மாறிடுவாரு. இது வந்து ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சு பதினஞ்சு நாள் வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் எடுத்துக்கொண்ட கால நிகழ்ச்சி இன்னைக்கு மூணு மணி நேரத்துல இது நடக்க போகுது. இந்த இருள் இருக்கு இல்லையா, நீங்க இந்த ஜோதிடங்கிறது எவ்வளவு நுணுக்கம்னு பாருங்க. இப்ப இந்த இந்த சூரியனை நான் இங்க டவுன் பண்ணேன்னா என்ன ஆகும், இது இப்படி இருக்கும். திரும்ப இந்த சூரியனை நான் இங்க கொண்டு வந்துட்டேன், இங்க இருக்கு அப்படின்னா இந்த நிழல் இங்க இருக்கும். இந்த நிழல் எங்க சுத்திக்கிட்டு இருக்குதுன்னு நான் கால்குலேட் பண்ணணும். இந்த நிழல் எவ்வளவு பரப்பளவு அப்படின்னு எனக்கு தெரியணும். இது சூரியன் கீழே வர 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 இந்த நிழல் எங்க உழுகுன்னு கவர் பண்ணோம். இப்ப மீண்டும் அடுத்த ஒரு சந்திர கிரகணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நிழலை நான் கணக்கு பண்ணி வச்சிருக்கணும்.
இந்த நிழல் என்ன எங்க இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் மீண்டும் இது எந்த ராசிக்குள்ள வந்து நிக்கிறப்ப இந்த சந்திர கிரகணம் ஏற்படுதுன்னு என்னால சொல்ல முடியும். எங்கிட்ட என்ன இருக்கு, இது எவ்வளவு டிஸ்டன்ஸ்னு இருக்கு, இதோட ஸ்பீடு இருக்கு. அப்ப என்ன பண்ணிடலாம், இது உள்ள போய் வெளியே வர்றதுக்கு இது ராசி மாறும்போது இதோட டியூரேஷன்ங்கிறது மாறும். ஆமா தானே, மாறும். அதே மாதிரி இது உத்தராயணத்துல நடக்குதா தட்சிணாயத்துல நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்தும் இதோட டியூரேஷன் அப்படிங்கிறது மாறும். ரெண்டாவது, வழக்கமாகவே இப்போ ஒரு ஹில்ஸ்ல ஒரு ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வண்டி இது ஸ்லோவா ஏறும். ஹில்ஸ்ல முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு அப்படிங்கிறதும் இறக்கத்துல முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடும் அப்படிங்கிறதும் வேற வேற. ஏன் மாறுதே சார்? முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடுனா அதே தானே? இல்ல, இங்க முப்பது இறக்கத்துல முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு பிளஸ் கிராவிட்டி. அதே மாதிரி நீங்க ஏறும்போதும் முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு கொடுப்பீங்க, பட் உங்களை அறியாம உங்க கண்ணுக்கே தெரியாம ஒரு கிராவிட்டி உங்களை பிடிச்சி இழுக்கும். அப்படிங்கிறப்ப முப்பதுங்கிறது ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கலாம். இறக்கத்துல முப்பதுங்கிறது கிராவிட்டி சேர்ந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா புல் பண்ணி இழுத்தங்காட்டி முப்பத்தி மூணா இருக்கலாம், முப்பத்தி ரெண்டு இல்ல முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சா கூட இழுக்கலாம். அதனாலதான் இங்க எல்லாமே இந்த நீள்வட்ட பாதையில இவங்க டிராவல் பண்றப்ப இங்க மேல ஏறும்போது இவங்க டியூரேஷன் என்ன ஆகும், ஜாஸ்தி ஆகும். கீழே இறங்கும் போது இந்த டியூரேஷன் வந்து சர்ன்னு கீழே இறங்கிடுவாங்க. இந்த நீள்வட்ட பாதையிலையுமே இவங்க எந்த ராசி மண்டலத்துல இதை நிகழ்த்துறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த டியூரேஷன்ங்கிறது மாறுபடும்.